தேதி சம்பந்தமா வந்து எஸ்பி மீட் பண்ண வந்திருக்கீங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
இல்லை, காவல்துறை விநாயகர் சதுர்த்தி 27ஆம் தேதி வர்றதுனால அவங்க 18லிருந்து 22ஆம் தேதி வரை ஒரு தேதியை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி 18லிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் ஒரு தேதி நாங்கள் கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம், மீண்டும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அது தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
18ல இருந்து 22 வரை
அந்த தேதியில அதுக்குள்ளார ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கிறாங்க. காவல்துறை கடிதம் கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் வாயிலாக தலைவர் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதுக்கு நாங்கள் மனு கொடுத்து விட்டோம்.
ஆனா 25 கேட்டிருந்தீங்க விநாயகர் சதுர்த்தி.
ஆமா, கேட்டுறோம். அவங்க விநாயகர் சதுர்த்தி அவங்க அவங்களுக்கு சிரமமா இருக்கும், காவல்துறைக்கு பந்தோபஸ்து எல்லாம் போடுறது சிரமமா இருக்கும்ன்றது சொன்னாங்க. அதனால தலைவர் அவர்கள் ஒரு தேதியை முடிவு பண்ணி கொடுத்திருக்கிறாரு. நாளைக்கு உங்களுக்கு அறிவிக்கும்.
சரி, இங்கிட்ட வந்து கொஞ்சம் சார்.